ஓ மைனி,
என்னது இது, நீ மட்டும் வந்திருக்க, மத்தவ இல்லைங்க?
அதெல்லாம் இப்போ வந்துடுவோம் மைனி. நான் அங்கிருந்து ஓடி போய் எல்லார் வீட்லயும் ஒரு ரவுண்டு கூப்பிட்டுட்டு ஓடி வந்துட்டேன். மைனி, நான் தனியா பேசணும் மைனி.
தனியா பேசணுமா? அந்த செவுத்துக்கு அந்த பக்கம் போய் உட்காந்து பேசு.
மைனி, உங்ககிட்ட தனியா பேசணும் மைனி.
என்ன பேசணும்? எனக்கு மட்டும் முதல்ல சீட்டை தந்துரும்பா, அப்படிதானே?
மைனி, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியல.
ஆமா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் போய் படிச்சுட்டு வரணும். சரி, ரூபாய் எடுத்துட்டு வந்தியா?
ரூபா தானே, எனக்காக எல்லாரும் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் மைனி.
என்னது, எல்லாரும் உனக்காக எடுத்துட்டு வரவளா?
ஆமா மைனி, நான் யாரு? உங்களுக்கு மட்டுமா செல்லப்பிள்ள, இந்த ஊருக்கே செல்லப்பிள்ள. அதனால இந்த ஊரே சேர்ந்து எனக்கு சீட்டு கட்டுது மைனி. யார் யார் எவ்வளவு தராவளோ அதை அப்படியே வாங்கிடுங்க மைனி. யாருக்கிட்டே குறைச்சலா இருக்கு கூடுதலா இருக்குன்னு கேட்க கூடாது.
அது எப்படி உனக்கு எல்லாரும் தருவாவே?
எல்லார்கிட்டயும் போய் சொல்லிட்டு வந்துட்டேன் மைனி. அவியலும் கொண்டு வாரேன்னு சொல்லிட்டாவ. அதனால தாரதை அப்படியே வாங்கி அவியலுக்கு போக மீதி இருக்கிறத என் கணக்குல எழுதிக்கிடுங்க.
எல்லாருமே உனக்கு அஞ்சாயிரம் தரவே?
இல்ல மைனி, இந்த மாசம் சீட்டு பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா தருவா, வாங்கிக்கிடுங்க.
ஆ சரி சரி உட்கார்.
மைனி, முதல் சீட்டு எனக்கு தானே?
இங்க பார், உனக்கு கடைசி சீட்டு தான் சொல்லிட்டேன். உன்னையெல்லாம் நம்பவே முடியாது. ஒரு மாசம் கட்ட மாட்டாலும் எனக்கு தான் பிரச்சனை. அதனால உனக்கு கடைசி சீட்டை தான் தருவேன். ஓயாம இப்படி கேட்டுட்டு தான் வச்சுக்க, கேன்சல் பண்ணி விட்டுருவேன்.
ஐயோ வேண்டாம் மைனி, இவி சீட்டு பணம் தரதுக்குள்ள நகை விலை ஒரு லட்சத்தை தாண்டி போயிரும் போல இருக்க. அப்படின்னா இன்னொரு சீட்டு சேர வேண்டியிருக்கும் போல இருக்க. மைனி, ரெண்டாவது இன்னொரு சீட்டு பிடிக்கிறீங்களா? அதுலயே நீ சேர்த்துடுங்க மைனி.
இந்த சீட்டுக்கே உனக்கு ஊரே கெட்டுது, அந்த சீட்டுக்கு யார் கட்டுறது?
மைனி, நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை மைனி? எனக்காக கொஞ்சம் நீங்க கட்டிருங்களா
என்னால முடியாது, நான் உனக்காக சீட்டு கட்ட முடியாது.
மைனி? மைனி ப்ளீஸ் மைனி, எங்க அம்மா சாகும்போது என்ன சொல்லிட்டு செத்தா?
ஏ, உங்க அம்மா ஒண்ணு என் மகளுக்கு சீட்டு பணம் கட்டிருன்னு சொல்லிடுச்சாவேல. அதனால உனக்கு சீட்டுலாம் கட்ட முடியாது, ஓடி போயிரு. ஒழுங்கா ஒரு சீட்டையாவது முழுசா கட்டி முடி.
மைனி ப்ளீஸ் மைனி, நகை வாங்கன்னா இன்னொரு சீட்டு போட்டே ஆகணும்.
முடியாதுன்ட்டேன்.
ம், இப்ப என்ன செய்ய? எல்லாத்தையும் இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னதுக்கு ஐநூறுரூவான்னு சொல்லியிருக்கலாமோ? தப்புன்ட்டேனே. சரி சரி, அடுத்த தடவை பார்ப்போம். மைனி, என் மாமியாரும் வருவாவ, நான் சீட்டில் சேர்ந்துருக்கேன்னு மட்டும் சொல்லிடுறாங்க மைனி. நான் சும்மா தான் வந்து உங்க பக்கத்துல உட்காந்துருக்கேன்னு சொல்லிருங்க.
ஆ சரி சரி. ஏய், நீ எதுக்கு இங்க வந்து உட்காரியா?
மைனி, நான் அந்த பக்கம் உட்காந்தேன்னு வச்சிருங்க, மாமியார் சண்டைக்கு போட்டுரும்ல. இங்க உட்காந்தாதான் உங்களுக்கு துணைக்கு உட்காந்துருக்கேன்னு சொல்லிடுவேன்.
நல்லாதான் இருக்கும் கதை.
மைனி, எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாவ, யார்ட்டையும் நான் சீட்டில் சேர்ந்துருக்கேன்னு மட்டும் சொல்லிடுறாங்க மைனி.
ஏ பாப்போம் பாப்போம். சரோஜக்கா மேச்சலமா வா, ரோச பக்கம் வாங்க. சீட்டு பணம் எடுத்துட்டு வந்தீங்களா ரெண்டு பேரும்? ஆமா சரோஜா, எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா சீட்டு பணம் முதல் சீட்டு இன்னைக்கு எனக்கு தந்துறான்.
ரோசப்பக்கா எல்லாரும் முதல் சீட்டுன்னா என்ன காத்தோம்? முதல் சீட்டு எனக்குக்கா. என்ன சொல்றீங்க, உங்களுக்கா? ஆமா செல்லம்மா, முதல் சீட்டு எனக்கு தான். நானும் இதுல ஒரு சீட்டு சேர்ந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு மாசம் நீங்க எல்லாரும் கட்டணும்ல, அந்த பணம் எனக்கு தானே, நான் முதல்ல எடுத்துக்கிடுவேன். அதை நான் போட்டிருக்க சீட்டை கடைசியில எடுத்துக்கிடுவேன். என்னக்கா நீங்க உங்க சீட்டெல்லாம் நீங்க கடைசியில எடுத்துக்கிட வேண்டியதானே, எங்களுக்கு முதல்ல தரலாம்ல? இருபத்தோராவது மாசம் தானே நாங்க எக்ஸ்ட்ரா கட்டுறது, அந்த மாசம் சீட்டு பணத்தை மட்டும் நீங்க எடுத்துக்கிட வேண்டியதானே? நானும் ஒரு சீட்டு கட்டியல செல்லம்மா, ரெண்டாயிரத்துல கணக்குக்கு. அதனால முதல் மாச சீட்டு குலுக்காமலே நான் எடுத்துக்கிடுவேன். அதுக்கு அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு குலுக்கி போட்டு எடுத்து தருவேன். சரோஜா அப்படின்னா நானும் ரெண்டு சீட்டு போடியேன், எனக்கும் அடுத்த மாசம் குலுக்காமலே ரெண்டாவது சீட்டு தந்துறேன். ரோசப்பக்கா அப்படிலாம் பண்ணியாச்சுன்னா சீட்டு பொடி எல்லாரும் ஏசுவாக்கா. நான் வந்து நான் என் சீட்டை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி உண்மையே சொல்லிட்டேன். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி தந்தாச்சுன்னா மத்தவிய சத்தம் போடுவாக்கா. வேணா நீங்க இருபது பேர்ட்டையும் கேளுங்க, எல்லாரும் சம்மதிச்சாச்சுன்னா தந்துரி. அது எப்படி கேட்க முடியும் சரோஜா, நீ கொஞ்சம் கேட்டு தந்துறேன். ரோசப்பக்கா ஏதாவது அவசரம்னா அந்த மாதிரி தரலாம். நானே கூட சில பேர்ட்ட கேட்டுருவேன். ஏன்னா எல்லாருமே எனக்கு தந்துரு தந்துருன்னு சொல்லல, கொஞ்சம் பேர் கேட்டுட்டு இருக்காவல்ல. ஆபரேஷனுக்காக ஒருத்தவி கேட்டிருக்காவ, அவியலுக்காக தான் முன்னாடி கேட்க வீட்டெல்லாம் கேட்கலாமான்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்களே இப்ப அவசரங்கிறிய, என்னக்கா பண்றது? இல்ல சரோஜா, என் பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டக்கு தேவைப்படுது பத்துக்கு, அதான் கேட்டேன். ஆ சரிக்கா, உங்களுக்காக வேணா கேட்டு பாக்கேன். நீங்க ரெண்டு சீட்டு கட்டுறதுனால உங்க பேரை ரெண்டு தடவை எழுதி போடுவேன். உங்க பேர் வந்துச்சுன்னா பாப்போம், இல்லைன்னா வர வீட்டு கேட்டு பாக்கேங்க. ஆனா அடுத்த மாசம் ஆபரேஷன் சொல்லியிருக்காவ பத்தியில ஒருத்தர், அவியலுக்கு அடுத்த மாசம் சீட்டை கண்டிப்பா கொடுத்தா ஆகணும். அவிய அதுக்காக தான் அந்த சீட்டை கட்டின்னு சொன்னாவ. உங்களுக்கு அதுக்கு அடுத்த மாசம் தாக்க தர முடியும். ஆ சரி சரோஜா, அடுத்த மாசம் தந்துட்டா கூட பரவாயில்ல. சரோஜாக்கா உங்களுக்கு மொத மாசம், அவியலுக்கு ரெண்டாவது மாசம், இவியலுக்கு மூணாவது மாசம்னா அப்புறம் நாலாவது மாசத்துக்கு மேலதான் எங்களுக்கு கிடைக்குமோ? செல்லம்மா, நாலாவது மாசமும் கிடைக்கிறது கஷ்டம்தான். குலுக்கல்ல யார் பேர் வருதோ அவியலுக்கு தான் கிடைக்கும். அப்ப இவியலுக்கு மட்டும் எல்லாத்தையும் கேட்டு வாங்கி கொடுக்கறேன்னு சொல்றியே, எனக்கும் அதே மாதிரி கேட்டு வாங்கி தாங்களா? அது எப்படி செல்லம்மா, மாசம் மாசம் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்கி தரக்கு இது குலுக்கல் சீட்டுன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்படியே எல்லாரும் கேட்டீங்கன்னா எல்லா மாசமும் குலுக்கி தான் போட போறேன். யாருக்கும் யார்ட்டையும் கேட்டுலாம் வாங்கி தர முடியாது. சரோஜா எனக்கு ரொம்ப அவசர சரோஜா, ரெண்டு சீட்டு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கேட்டு எனக்கு மட்டும் கண்டிப்பா வாங்கி தந்துறேன். ஆ சரிக்கா பாப்போம். இந்த வளர்ந்த மாடு இங்கதான் வந்து உட்கார்ந்திருக்காங்க. ஏ வளர்ந்த மாடு, நீ என்ன சீட்ல சேரலல, பிறவு எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா? வீட்ல இருக்க வேண்டியதானே.
அது வந்து தே எங்க மைனிக்கு துணைக்காக வந்து உட்காந்துருக்கேன் தே.
உனக்கா? ஏன் இவள காக்கா தூக்கிட்டு போயிருமாக்கா?
இல்ல தே, எல்லாரும் சீட்டு பணம் கட்டுவிய, சீட்டு பணத்தை யாராவது கொள்ளையடிச்சிட்டு போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் தே பாதுகாப்புக்காக வந்து உட்காந்துருக்கேன்.
உன்கிட்ட இருந்து பாதுகாக்கதே பெரிய விஷயம் அவளுக்கு. இதுல நீ வேற பாதுகாப்புக்கு இருக்கியாக்கா?
எத்தே என்ன வார்த்தை சொன்னிய? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, எருமை, கருமை. நான் எங்க மைனிக்கு நேர்மையாவும் உண்மையாவும் எருமையாவும் நடந்துட்டு இருக்கேன்.
நீ ஏறுமதான், இங்க வந்து எதுக்கு உட்கார்ந்திருக்க?
இருக்க எருமை? வீட்டுக்கு வா, நான் சீட்டு பணத்தை கட்டிட்டு வாரேன்.
ஆஹா, முடியாது தே, முடியாது முடியாது முடியாது. நான் யார் யார் எவ்வளவு கட்டியாவே எவ்வளவு எக்ஸ்ட்ரா கட்டியாவேன்னு பார்த்துட்டு தான் வருவேன்.
ஆமா, எக்ஸ்ட்ரா கட்டுவாவே. சரோஜா, என்ன சித்தி உட்காருங்க. நீ இவ கூடயே வச்சிட்டு கும்மி அடிச்சிட்டு இருக்கா போல. வீட்டுக்கு வான்னு புத்திமதி சொல்லி அனுப்ப வேண்டியதானே இவள. சீட்டு பணம் பிரிக்க இடத்துல இவளுக்கு என்ன வேலை? சித்தி சீட்டு பணம் எப்படி பிரிக்கேன்னு பாக்கக்கு ஆசைப்பட்டு உட்கார்ந்திருக்கா சித்தி, அதனால தான் இருந்துட்டு போட்டோன்னு விட்டுட்டேன். ஆமா, எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டுருவா. அப்படியே பச்சை பிள்ளை. ஒரு கிளுகிளுப்பு வாங்கி கொடு, கிறுக்கிக்கிட்டே தெரியட்டும். சித்தி சீட்டு பணம் கொண்டு வந்திருக்கீங்களா? ஆ, கொண்டு வந்திருக்கேன். முதல் சீட்டை எனக்கு கொடுத்து, நான் ரெண்டு சீட்டு போட போறேன். மொத்தமா ஒரே மாசமா ரெண்டு லட்சத்தையும் தந்துரு. என் மகளுக்கு கொடுக்க வேண்டி இருக்கு.
நல்ல கதையா இருக்க. ரெண்டு சீட்டு போட்டு ரெண்டு சீட்டை உங்க மகளுக்கே கொடுத்தா என்ன அர்த்தம்? உங்க மருமகன் நான் அந்த வீட்டுல தான் இருக்கேன் தேய். ரெண்டு போட்டா எனக்கு ஒன்று தந்துருங்க.
ஆமா, நல்லா தருவேன். அவ வாழ்க்கையை விட்டுட்டு வந்து இங்க உட்கார்ந்திருக்கா. அவ வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் இந்த சீட்டே போடியேன்.
ஏ தேய், அப்படின்னா நானும் இந்த வாழ்க்கையை விட்டுட்டு எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன் தேய். எனக்கு ரெண்டு சீட்டை போட்டு எடுத்தாங்க தேய்.
ஆமா, நீ கொழுப்பு எடுத்து போறதுக்கெல்லாம் நான் சீட்டு போட்டு உனக்கு எடுத்து தந்துகிட்டே இருக்கேன். போனா அந்த ஆள போய் ஒளிஞ்சிடு. என் மகனுக்கு வேற ஒரு பிள்ளையாவது பார்த்து கட்டி வச்சுட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பேன். சித்தி, வேறவே உன் நாத்தனார் பேச்சு அப்படிதானே இருக்கு. இதுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணாத சரோஜா. நீங்களும் அப்படியெல்லாம் பேசாங்க சித்தி. உங்க மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன்னா என்ன அர்த்தம்? எதுக்காக அப்படின்னா நாங்க உங்க வீட்டுக்கு பொண்ணு கட்டி தந்தோம். எங்க இவ ஒழுங்கா இருக்கா? இவளை எங்க தலையில கட்டி வச்சு எங்க வாழ்க்கையே வீணா போச்சு. அவளுக்கு என்ன குறைச்சல்? அவ நல்லா தானே இருக்கா? சரோஜாக்கா, குடும்ப கதையை பிறவு பேசுங்க. முதல்ல இந்த சீட்டு கதையை முடிங்களா? ஆ சரி செல்லம்மா. ஆமா, அஞ்சாயிரம் தானே கட்ட சொன்னீங்க, இப்ப எதுக்கு இருநூத்தம்பது ரூபாய் எல்லார்கிட்டயும் எக்ஸ்ட்ரா கட்ட சொன்னீங்களா? நெட்ட மாதிரி வந்து சொன்னா. என்னது எக்ஸ்ட்ராவா? ஆமா சரோஜாக்கா, ஏற்கனவே அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா கேட்டானா அந்த பணம் உங்களுக்குன்னு சொல்லிட்டீங்க. மொத மாசம் எல்லாரும் இருநூத்தம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும்னு சொன்னீங்களா? நெட்ட மாதிரி தான் சொன்னா. ஏன் நெட்ட மாடு, என்னது இதெல்லாம்? நான் உங்ககிட்ட சொன்னேனே இருநூத்தம்பது ரூபாய் கேளு நீ.
மைனி, நான் கட்ட வேண்டிய சீட்டு பணத்தை தான் எல்லாரும் கொடுக்காம வாங்கிக்கிடுங்க.
என்னது?
ஆமா மைனி, நான் சீட்டு பணம் கொண்டு வரல, அதாவே எல்லாத்தையும் இரநூத்தொம்பது இரநூத்தொம்பது அதிகமாக கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை முதல்ல சொன்னேல மைனி, தருவா வாங்கிடுங்க நீ.
பேதி எடுப்போம், நீ எல்லாத்தையும் இருநூத்தம்பது ரூபாய் எனக்கு கடனை தாங்கன்னு கேட்டு வாங்கணும். அதை விட்டுட்டு நான் எக்ஸ்ட்ரா இருநூத்தம்பது ரூபாய் கேட்டேன்னு சொல்லியிருக்கா? யாராவது என்னை நம்புவாங்கள? இந்த மாதிரி பண்ண அந்த சீட்டை தானே ஒழுங்கா நடத்த முடியுமா? உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது.
மைனி, ஊருக்கெல்லாம் போடாண்ட மைனி, இரநூத்தொம்பது மட்டும் வாங்கிடுங்க போதும்.
ஆமா வாங்குவேன். உனக்கு சீட்டு கட்டன்னு ஆசை இருந்தா வீட்டுல போய் எடுத்துட்டு வா சொல்லிவிட்டேன். யார்ட்டையும் வாங்க முடியாது.
போச்சா, வேட்டு வச்சு விட்டாவில இப்ப என்ன பண்றது?
மைனிய சம்மந்தியே என்ன திட்டம் போடுறிய?
உங்க கள்ளத்தனத்தை நாங்க கண்டுபிடிச்சிட்டோமேன்னு கவலைப்படுறீங்களோ? ஆமா, அது என்ன எக்ஸ்ட்ரா இருநூத்தி ஐம்பது? ஆமா, நாங்களும் அதை பத்தி கேட்கலாமே தான் வந்தோம். சரோஜாக்கா அஞ்சாயிரம் தானே எங்க கிட்ட முதல்ல சொன்னிய சீட்டு சேரும்போது, இப்ப என்ன எல்லாரும் எக்ஸ்ட்ரா இருநூத்தி ஐம்பது ரூபா எடுத்துட்டு வர சொல்லிருக்கிய?
அதுக்கு பதிலா நான் சொல்லி அது வந்து எக்ஸ்ட்ரா இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு நோட்டு போட்டு தருவோம்ல, அந்த நோட்டுக்காக தான் இரநூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா.
சரோஜா ஒரு நோட்டு தானே, பத்து ரூபா கொடுத்தா கடையிலே கிடைக்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்காகலாம் இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்க முடியாது.
ஐயோ, நீங்க கொண்டு வர அட்டெல்லாம் சரி வராது. நாங்க சீட்டுக்குன்னே தனியா போட்டு அடிப்போம்.
ஆமா, உன்னையே தான் போட்டு அடிக்கணும். இங்க பாரு சரோஜா, நோட்டெல்லாம் பத்து ரூபா கொடுத்தா கடையிலே கிடைக்கும், நாங்களே ஒண்ணு ஒண்ணு வாங்கிக்கிடியோம். உன்கிட்ட வந்து டேட்டு போட்டு எழுதிக்கிடியோம். அதுக்காகலாம் தனியா இருநூத்தி ஐம்பது ரூபா தர முடியாது, அஞ்சாயிரம் ரூபா தான் தருவோம். நான் ஒரு சீட்டு சேர்ந்துக்கிடியேன், என் பேரை எழுதிக்க.
ஆ சரி செல்லம்மா, எல்லாரும் நோட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
எனக்கு முதல் சீட்டு தருவியா தர மாட்டியா? முதல் சீட்டையா ரெண்டாவது சீட்டையா இப்பவே தந்துரு, நான் பிறவு மாசம் மாசம் கெட்டிக்கிடியே.
சித்தி அந்த மாதிரிலாம் தர முடியாது. மாசம் மாசம் ஒரு சீட்டு பணம் தான் கொடுக்க முடியும். அதுவும் குழுக்கல்ல யார் பேர் வருதோ அவியலுக்கு தான் கொடுக்க முடியும் சித்தி. பொறுமையா தான் இருந்து வாங்கணும்.
என் மகளோட வாழ்க்கை கேள்விக்குறியாகி நிக்குது. அவளுக்கு பணத்தை கொடுத்தாதான் அவ வாழ்க்கை சரியாகும். அதுக்கு தானே கேட்டேன். எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்கு. சரோஜாக்கா, உங்க சொந்தக்காரவியலா பார்த்து நீங்க முதல் சீட்டு குடுக்கலான்னு பாக்குறீங்களோ? எனக்கும் முதல் சீட்டு தான் வேணும், ரொம்ப அவசர தேவைகள் இருக்கு.
சரோஜா, எனக்கும் முதல் சீட்டு வேணும்.
என்னது இது, எல்லாரும் முதல் சீட்டு முதல் சீட்டுனா நான் எங்க போறது? ஏற்கனவே ஆபரேஷனுக்குன்னு ஒருத்தர் கேட்டிருக்காவ, அவியல் கொடுக்கலாமேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு உதவியாவும் இருக்கும். நீங்க எல்லாம் கேட்டா என்ன அர்த்தம்?
சரி அப்படின்னா அவியலுக்கு ரெண்டாவது சீட்டை கொடு, எனக்கு முதல் சீட்டை கொடு.
இங்க பார் மாடனு, முதல் சீட்டு எனக்கு தான்.
உனக்கா? எதுக்கு?
இங்க பாருங்க, நான் தானே சீட்டு பிடிக்கேன். முதல் சீட்டு எனக்குன்னு சொல்லி தானே உங்களை சீட்டுல சேர்த்தேன். இப்போ வந்து எல்லாரும் ஒண்ணு போல முதல் சீட்டு முதல் சீட்டுனா என்ன அர்த்தம்? அதெல்லாம் தர முடியாது, குழுக்கல்ல தான் போட்டு தருவேன். யார் பேர் வருதோ அவிய வாங்கிக்கிடுங்க.
அப்போ உங்க பேரையே எழுதி போட்டு நீங்களும் குடுக்குங்க.
இங்க பார் மாடனு, முதல் சீட்டு எனக்கு தான். ஏன்னா நீங்க எல்லாரும் இருபத்தோரு மாசம் கட்டணும். அந்த ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா பணம் தான் எனக்கு வரும். அதை நான் முதல்ல எடுத்துக்கிடுவேன்னு சொல்லிட்டேன். நான் இதுல இன்னொரு சீட்டும் சேர்ந்துக்கு அதை நான் லாஸ்ட்ல எடுத்துக்கிட்டேன். அடுத்த மாசத்துல இருந்து உங்க எல்லார் பேரையும் போட்டு குலுக்குவேன். அதுல யார் பேர் வருதோ அவங்களுக்கு தந்துடுறேன்.
அதான் அடுத்த மாசம் ஆபரேஷன் ரூபா கொடுக்க போறேன்னு சொல்றீங்களே, பேரம் எப்படி தருவீங்க?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அடுத்த மாசத்துல இருந்து குலுக்கல்ல பேர் எழுதி போட்டு குலுக்குவேன். யார் பேர் வருதோ அவங்களுக்கு தான் சீட்டு பணம். யாருக்கும் முன்ன குட்டி தர முடியாது, அவ்வளவுதான்.
ஆ சரிக்கா, நீங்க குலுக்கல் போடும்போது நாங்க தான் பேர்லாம் எழுதி தருவோம். எங்க கண்ணு முன்னாடி தான் குலுக்கணும், நாங்க தான் யாராவது ஒருத்தர் பேர் எடுப்போம்.
ஆ சரி சரி. இப்ப பணம் எல்லாரும் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆ கொண்டு வந்திருக்கோம்க்கா. ஏ சரோஜா, ரெண்டு சீட்டு ஒன்னடியே தருவியா மாட்டியா?
சித்தி உங்க பேர் எழுதி போட்டு குலுக்குவேன். எப்போ உங்க பேர் வருதோ அப்பதான் உங்களுக்கு தர முடியும். இஷ்டம் இருந்தா சேருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நான் வேற ஆளை சேர்த்துக்கிறேன்.
ரொம்ப தான் பண்ணிய.
என் மக பேர்ல ஒண்ணு போட்டுக்க, என் பேர்ல ஒண்ணு போட்டுக்க. சரோஜா, எனக்கு ரெண்டு சீட்டு போட்டுக்க. சரோஜாக்கா, என் பேர்ல ஒரு சீட்டு போட்டுக்கிடுங்க.
எக்கோ, என் பேர்லயும் ஒண்ணு.
ஏக்கா, எனக்கு ரெண்டு சீட்டு போட்டுருங்க. ஆ சரி, ஒரு ஒருத்தர் பணத்தை தாங்க பேர் எழுதிக்கிட்டேன்.
இப்ப நம்ம சீட்டு பணத்தை எப்படி கேட்ட? அத்தைகிட்டே கேட்டு பார்ப்போம். ஏத்தே, நீங்க ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் தானே வைக்கிறிய? உங்க மக சிலுப்பா பேர்ல மட்டும் ஒரு சீட்டு போடுறீ, என் பேர்லயும் போடல.
முதல்ல நீ சம்பாரி கோமரி, அதுக்கு பிறகு போடலாம். ஒத்த பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, சீட்டு போடணுமா சீட்டு. ஊரை சுத்தி சுத்தி வர கோயில் மாடி இப்ப சீட்டு ஒண்ணுதான் அவசியம். என் மக வாழ்க்கை இங்க கேள்விக்குறியா இருக்குன்னு நான் சீட்டு பணம் கட்டிட்டு இருக்கேன்.
இப்படி ஒண்ணு வச்சு ஒண்ணு பார்த்தாச்சுன்னா கேள்விக்குறியா ஆகும், கமா குறியா ஆகும்.
எம்மா பாத்தியா சாவ முடியாவ? ஆமா உடுவா. பார்த்தா நீ தான் வாழ்க்கையை சரி பண்றதுக்கு பாடுபடணும். உன் நகையெல்லாம் வித்தாதே அவளுக்கு பணத்தை எடுத்து கொடுத்துருக்கணும்.
ஏற்கனவே விக்கி விக்கி கொடுத்தாச்சு தேய், ஓயாம விற்க முடியாது, தொண்டெல்லாம் கலந்து வெளியே வந்துடும்.
வீட்டுக்கு வா, நான் பேசிக்கிறேன். நாலு பேருக்கு முன்னாடி நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கா கோமரி.
ஆ ஆ சரி சரி. இப்போ நம்ம சீட்டு பணத்தை எப்படி கேட்ட? கிளவி கெட்ட மாட்டேன்ட்ட. இந்த ஒரு மாசம் யாராவது கட்டிட்டாங்கன்னா அடுத்த மாசம் நானே வேலை செஞ்சா கட்டிடலான்னு பார்த்தேன். இந்த ஒரு மாசத்துக்கு பணம் கிடைக்காம போயிட்டேன். சரி சரி, அதான் இருக்கதே இருக்கார் நம்ம புருஷன், அவர்கிட்ட கேட்போம். நம்பிக்கை நட்சத்திரமா அவர் தான் நினச்சிட்டு இருக்கேன், தந்தாருன்னா நல்லா இருக்கும். அவரும் தர மாட்டேன்ட்டாருன்னா என்ன செய்ய? சீட்டு பணமும் கிடையாது, நகையும் கிடையாது. மைனி கடைசி சீட்டை தான் நம்மளுக்கு தாரீங்க. அவ பேசாம நம்ம அஞ்சாயிரம் அஞ்சாயிரமா சேர்த்து ஒழிச்சு வச்சு மொத்தமா சேர்ந்த உடனே போய் நகை வாங்கிட்டேனே. ஒரு மாசம் சீட்டு எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டிய அவசியமா வராது. எல்லாம் கணக்கு ஒன்று தானே, நம்மளுக்கு தான் மிச்சம் வரும். வேண்டாம் வேண்டாம், வீட்டில் பணத்தை ஒழிச்சு வச்சா மாமியார் கிளவி எடுத்துரும். சீட்டே கட்டுவோம், நம்ம மைனி தானே தின்னா தின்ட்டு போட்டோம்.